கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேதவசனம் அப்போஸ்தலர் 13:22. பின்பு அவர் அவனை தள்ளி தாவீதை அவர்களுக்கு ராஜாவாக ஏற்படுத்தி, ஈசாயின் குமாரனாகிய தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகளெல்லாம் அவன் செய்வான் என்று அவனை குறித்து சாட்சியும் கொடுத்தார். அல்லேலூயா. இங்கே தாவீதை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். தாவீதை என் இருதயத்துக்கு ஏற்றவனாக கண்டேன், எனக்கு சித்தமானவைகள் அவன் செய்வான் என்று என்ன பண்ணுறார்? சாட்சி கொடுக்கிறார். யோபை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்கிறார். உத்தமன், சன்மார்க்கன், பொல்லாப்புக்கு விலகி தேவனுக்கு பயப்படுகிற அவனை போல ஒருவனை பூமியில் நான் காணவில்லைன்னு சொல்லி இன்னும் ஆபேலுடைய காணிக்கை குறித்து சாட்சி கொடுக்கிறாரு. ஆக இங்கே தாவீது குறித்து சாட்சி கொடுக்க காரணம், அவனிடத்து காணப்பட்ட குணாதிசயம், அவன் ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். அங்கே சொல்கிறான் சங்கீதத்தில், 1000 நாளை பார்க்கலாம் இப்படி பிரகாரங்களில் செல்ல ஒரே நாள் நல்லது, ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கலாம் என் தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதையே தெரிந்து கொள்ளுவேன். பாருங்கள், ஆண்டவருடைய ஆலயத்தை வாஞ்சிக்கிறவனாக இருக்கிறான். அதனால தான் ஆண்டவருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் சொல்லும் போது நான் மகிழ்ச்சியாக இருந்தேன்னு சொல்கிறார். ஆக நிறைய சொல்லலாம். ஆகவே தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் சொல்லி சொல்கிறார். அடுத்தது இங்கே உரியாவின் மனைவியாகிய பத்சேபாளை எடுத்துக்கொண்டான். அது தவறுன்னு சொல்லி நாத்தான் சொல்கிறார். அப்படி சொல்லும்போது அந்த கடிந்து கொள்ளுதலை அவன் ஏற்றுக்கொள்கிறான். அவதான் சொல்கிறான், நீதிமான் என்னை தயவாய் குட்டி என்னை கடிந்து கொள்ளட்டும், அது என் தலைக்கு எண்ணெய் போல் இருக்கும், என் தலை அதை அல்லத்தட்டுவதில்லை, அவர்கள் இக்கட்டுகளில் நான் இன்னும் ஜெபம் பண்ணுவேன். பாருங்கள், அங்கே தவறை உணர்த்தி காட்டும்போது அதை ஏற்றுக்கொண்டான். ஏற்றுக்கொண்டு 51ஆம் சங்கத்தை எழுதுகிறான். இப்படி அநேக காரியங்களை குறித்து நம்ம தாவீதை பற்றி பார்க்குறோம். இதனால தான் ஆண்டவர் சொல்றார், தாவீது என் இதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி சாட்சி கொடுக்கிறார். ஆகவே நம்மை குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்க நம்மிடத்தில் அப்படிப்பட்ட குணாதிசயம் இருக்கிறதா? ஒரு விசை ஒரு நிமிஷம் நீங்கள் ஆராய்ந்து பாருங்கள். நம்முடைய ஜீவியத்தில் தாவீதை போல குணாதிசயம் இருக்குதா? இல்லை என்றால் இன்றைக்கே அந்த குணாதிசயங்கள் நம்மில் வர நம்ம ஒப்பு கொடுப்போம், வாஞ்சிப்போம், கேட்போம். வாஞ்சித்து நம்ம தாவீதை போல் நடக்கும்போது நம்மையும் குறித்து கர்த்தர் சாட்சி கொடுக்க அவர் வல்லவர நல்லவராக இருக்கிறார். செபிப்போம். நேசிக்க நல்ல தகப்பனே, இன்றைக்கு தாவீதை குறித்து நாங்கள் பார்த்தோம். ஆண்டவரே, அவன் செபிக்கிறவன், ஆண்டவரே அவன் ஆலயத்தை வாஞ்சிக்கிறவன், ஆண்டவரே அங்கே கடிந்து கொள்ளுதலை ஏற்றுக்கொள்ளுகிறவனாக இருக்கிறான்னு சொல்லி பார்க்குறப்பா. தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சாட்சி பெற்றான். ஆகவே அப்படி போல் நாங்களும் வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.